This is video sponsored by Digital Mar Marketing Execute. அதாவது நம்ம இதில் ஒரு நாளைக்கு தினமும் முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். இதை ப்ரைவேட் பண்ணுறது வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு அஞ்சு வருஷமாக ரன் ஆகிட்டு இருக்க நம்ம எஸ்பிஓ கம்பெனி தான். இந்த கம்பெனி திருவண்ணாமலையில் அமைஞ்சிருக்க எஸ்பிஓ ஆஃப் பிஸ்னஸ் ஆர்ஜின். அதாவது இது ஒரு ப்ரைவேட் கம்பெனி. இது டிஜிட்டல் மார்க்கெட்டிங் எஸ்பிஓவும் டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கும் ரன் ஆகி கொண்டு இருக்குது. இது அஞ்சு வருஷமாக ரன் ஆகி கொண்டு இருக்கனால நமக்கு சோஷியல் மீடியா, அதாவது Facebook, Instagram, YouTube இந்த ஆப் இருந்தாலே போதும், நம்ம ஒரு நாளைக்கு முந்நூறுரூவா சம்பாதிக்கலாம். டெய்லி நம்ம முந்நூறுரூவா சம்பாதிக்கிறது மட்டும் இல்லாமல் இதில் லைவாக all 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 language all customer service இருக்குது. நீங்கள் நம்பி இதில் ஜாயின் பண்ணலாம். இந்த இந்த வீடியோ கீழே லிங்க் கொடுத்துருக்கேன். இதோடைய WhatsApp நம்பர் இதில் கொடுத்துருக்கேன், மேலேயும் கொடுத்துருக்கேன், கீழேயும் கொடுத்துருக்கேன். வேண்டுவங்க காண்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஓகே
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம ரவா லட்டு
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வெடிப்பு இல்லாத சாஃப்டான கொழுக்கட்டை செய்வது எப்படி, இப்போ அதை பற்றி பார்ப்போம் வாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூர்ண கொழுக்கட்டை செய்கிறதுக்கு நம்ம ஃபஸ்ட்டு பூர்ணத்தை ரெடி பண்ணிப்போம். அதில் இப்போ வந்து கால் கிலோ வேர்க்கடலையை நல்லா மசித்து தோல் நீக்கி வச்சுருக்கேன். இதை அப்படியே லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிப்போம். ஒரு பல்ஸ் மூடை போட்டு சுற்றி லைட்டாக கொர கொரன்னு அரைச்சிப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இந்த கொட்டிட்டேன். இந்த பாருங்கள், கொஞ்சம் வாயில் வைக்கும்போது கொஞ்சம் கொர கொரப்பாக இருக்கும். அப்போ தான் கூர்ண பூர்ணத்துக்கு நல்லாயிருக்கும். இந்த ரெண்டு முழு வெல்லத்தை எடுத்து வச்சுருக்கேன். இந்த ரெண்டு முழு வெல்லத்தை லைட்டாக மிக்சியில் போட்டு அடிச்சு இதை லைட்டாக நுணுக்கி வச்சுருக்கேன். இப்போ வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுப்போம்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வெல்லத்தையும் லைட்டாக அதில் கொட்டிக்கிறேன். கொட்டிக்கிட்டு பூர்ணத்தை நல்லா கலந்துப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூர்ணத்தை நல்லா கலந்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் மாவு பிசைந்து அப்படியே பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மாவு எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாவில் லைட்டாக எண்ணெய் ஊற்றிக்குங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. லைட்டாக இந்த மாவுக்கு மட்டும் லைட்டாக உப்பு போட்டுக்கிட்டு நல்லா பெசரி விட்டுக்குங்க. நல்லா பெசரி வச்சுட்டு தண்ணி நல்லா வெது வெதுன்னு காய வச்சுருக்கேன், சூடு பண்ணி வச்சுருக்கேன். இந்த தண்ணியை ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிணைஞ்சிப்போம். கொஞ்சம் தண்ணியை ஊற்றி மாவு நல்லா பிணைஞ்சிக்குங்க. கட்டி இல்லாமல் நல்லா சாஃப்டாக பிணைஞ்சிக்குங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மாவு நல்லா சாஃப்டாக பிணைஞ்சாச்சு. இப்போது ஒரு அஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் பூர்ணத்தை உள்ளே வச்சு நம்ம கொழுக்கட்டை செய்வோம். கொஞ்சம் மாவு எடுத்துகிட்டு லைட்டாக சைடில் போட்டு அமுக்கிட்டே வாங்க. அப்படியே ரவுண்டாக வந்துடும், ஷேப்புக்கு வந்துடும். அந்த ஷேப்புக்கு வந்தோடனே பூர்ணத்தை அதில் வச்சுக்கோங்க. தேவையான பூர்ணத்தை வச்சு அப்படியே கையில் போட்டு அப்படியே அமுக்கிங்க. இந்த லைட்டாக ஸ்ப்ரோட் பண்ணிக்கோங்க. சைடில் போட்டு நல்லா அமுக்கி வச்சுக்கோங்க. இதே மாதிரி எல்லாத்தையும் சின்ன சின்னதாக எடுத்து உருண்டை விட்டு வச்சுக்கோங்க. அப்படியே லைட்டாக ஸ்கொயிட் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸ்கொயிட் பண்ணிக்கிட்டே வந்திங்கன்னா ரொம்ப திக்னஸ் இல்லாமல் லைட்டாக ஒரு அளவுக்கு வரும். இதோட அப்படியே வச்சு பூர்ணத்தை தேவையான அளவு பூர்ணத்தை வைங்க. தேவையான அளவு பூர்ணத்தை வச்சு அப்படியே கையில் போட்டு லைட்டாக ஸ்பன் பண்ணிவிடுங்க. அப்படியே அமுக்கி விட்டிங்கன்னா அப்படியே அமுக்கி விடுங்க. அதே மாதிரி இதே மாதிரி லைட்டாக எல்லாத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து அந்த மாதிரி வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு அடுத்த மாவு ஒரு ஒரு எலுமிச்சைப்பழ அளவுக்கு திருப்பி மாவு நல்லா உருட்டி எடுத்துங்க. ஒரு கை எடுத்துக்கிட்டு அதை அப்படியே லைட்டாக திருப்பி அதையும் ஸ்க்ரைப் பண்ணுங்கள். அப்படியே லைட்டாக போட்டு அமுக்கிட்டு சுற்றி அமுக்கிட்டே வந்தீங்கன்னா ஓரம்லாம் அப்படியே இருக்கும். திக்னஸ்ஸு குறைஞ் திக்னஸ் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அமுக்கிட்டே வந்தீங்கன்னா மெதுவாக திக்னஸ் குறைஞ்சிரும். அதோடு அப்படியே லைட்டாக ஸ்கொயர் பண்ணிக்கிட்டே வாங்க. அமுக்கிட்டு வந்தோன்னா ஓகே. அடுத்து அதில் பூர்ணத்தை ஓரளவுக்கு பூர்ணத்தை வச்சு அப்படியே லைட்டாக இந்த விரலில் லைட்டாக டச் பண்ணிக்கிட்டு அப்படியே ஓரமாக அமுக்கிட்டு வாங்க. அப்படியே ஸ்ட்ரெச் பண்ணிக்கிட்டே வந்தோன்னா உங்களுக்கு சரி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ கரெக்டாக வந்துருச்சு. இதே மாதிரி எல்லா எல்லா பூர்ணத்தையும் ரெடி பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஒட்டிக்கிட்டு அதே மாதிரி லைட்டாக ஸ்கொயர் பண்ணிக்கிட்டே வாங்க சைடில். இப்போ பூர்ணத்தை லைட்டாக அதில் வச்சுட்டு தேவையான அளவு பூர்ணத்தை வச்சுட்டு அதை அப்படியே மறக்காமல் அப்படியே மேலே அப்படியே ரவுண்டு மாதிரி ஷேப்பில் பண்ணிக்கலாம். அதாவது பூண்டு மாதிரி இந்த மாதிரி ரவுண்டாக எடுத்துக்கிட்டு மேலே பூண்டு மாதிரி எடுத்துக்கிட்டிங்கன்னா பூண்டு கொழுக்கட்டை ரெடி. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி இந்த மாதிரி அப்படியே சைடில் போட்டால் பிதுக்கிட்டே வந்தீங்கன்னா அதே மாதிரி ரவுண்ட் ஷேப் வந்துடும். இப்போ திருப்பியும் பூர்ணத்தை வச்சு இன்னும் கொஞ்சம் பூர்ணத்தை வச்சுக்கலாம். பூர்ணம் வச்சு வச்சுட்டு அப்படியே ரவுண்டு அப்படியே ரவுண்டாக வச்சு அப்படியே மடிக்கிற வேண்டியது. ரவுண்ட் ஷேப்புக்கு வச்சுக்க வேண்டியது. இந்த மாதிரி ரவுண்ட் ஷேப்புக்கும் நீங்கள் பண்ணிக்கலாம். இங்கே இருங்க. இப்போ வந்து பூர்ணம் உள்ள வச்சு அதே மாதிரி ரவுண்ட் ஷேப்பு இந்த மாதிரி நீங்களும் பண்ணிக்கோங்க.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து இட்லி தட்டில் எண்ணெய் தடவி அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். அதை அப்படியே தூக்கி இட்லி சட்டியில் வைக்கிறேன். தண்ணி நல்லா கொதிச்சிட்டு இருக்குது. கொதிச்சிட்டு இருக்கும்போது அப்படியே தட்டை வச்சு அதில் வச்சு மூடி வச்சிருவேன். மூடி வச்சு ஒரு கால் ஹவர், ஒரு பத்து நிமிஷம் கால் ஹவர் கழித்து நம்ம திறந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கால் ஹவர் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், கலர் மாறி இருக்கு. இப்போ கேஸ் ஆஃப் பண்ணிவிட்டு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், சாஃப்டான கொழுக்கட்டை.
இந்த மாதிரி சாஃப்டான விரிசல் இல்லாத கொழுக்கட்டையை நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். Bye friends.